ஜனாதிபதி மாற்றத்தின் போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எந்தவித பிரச்சனையும் செய்ய மாட்டார் என்று தான் நம்புவதாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய தினம் வாக்களித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவரது கருத்தின் அடிப்படையில் அடுத்த ஜனாதிபதியாக நான் வருவேன், அவ்வாறு வருகின்ற போது இவர் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வழி விடுவார் என்கின்ற வகையில் அவரது கருத்து அமைந்திருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அனுரகுமார திசநாயக்க அவர்கள் ஒரு வெற்றி வேட்பாளராக தற்பொழுது பார்க்கப்படுகின்றார். சிங்கள மக்கள் மத்தியில் அதிக செல்வாக்குடையவராக அவர் இருக்கின்றார் என்று வாக்குப்பதிவுக்கு முன்னர் வெளியிடப்பட்ட பல கருத்து கணிப்புகளில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவருக்கு போட்டியாக சஜித் பிரேமதாச அவர்கள் இருக்கின்றார் என்றும் கூறப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் இன்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனைவரும் வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று தங்களது வாக்குகளை அளித்திருந்தனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் அமைதியான முறையில் நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். அது தவிர ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் பொதுமக்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அதனை தாண்டி ஜனாதிபதி மாற்றம் ஏற்படுகின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்த மாட்டார் என்று அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அதாவது அவரின் கருத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்ளக்கூடியது என்னவென்று சொன்னால், நான் ஜனாதிபதியாக வருகின்ற போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வழிவிடுவார், அவர் எந்தவித பிரச்சனையையும் ஏற்படுத்த மாட்டார், ஜனநாயக ரீதியாக ஜனாதிபதியாக தெரிவாகிற ஒருவருக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வழிவிடுவார் அல்லது வழிவகுப்பார் என்கின்ற அடிப்படையிலே அவரது பேச்சு இருந்தது பார்க்கக்கூடிய வகையில் இருந்ததாக பலரும் கூறி வருகின்றார்கள். தற்பொழுது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வாக்காளர்கள் அளித்த வாக்குகள் எண்ணப்பட இருக்கின்றன. இது தொடர்பான முடிவுகள் இன்று நள்ளிரவு முதல் வெளியிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் இது தொடர்பான உத்தியோகபூர்வமான முடிவுகள் வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. தேவை ஏற்பட்டால் வாக்கு எண்ணிக்கைகள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியிட்டதன் பின்னர் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட பாதுகாப்புக்கு பொறுப்பு கூறுகின்ற அனைத்து தரப்பினருமே தெரிவித்து வருகின்றார்கள். ஆகையால் நாடு அமைதியாக இருக்க வேண்டும், நாட்டில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, அமைதியான முறையில் பொதுமக்கள் இதனை அணுக வேண்டும். அதனை தாண்டி கட்சி ஆதரவாளர்களும் தங்களது கொண்டாட்டங்களாக இருக்கட்டும் அல்லது தோல்வி நிலையையும் கூட தோல்வி நிலையாக இருக்கட்டும் அதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற தன்மை வேண்டும். அதனை தாண்டி அதை தாண்டி கொண்டாட்டங்களும் ஒரு அளவிற்கு தான் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பல கருத்துக்களும் கூறப்பட்டு வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.